டெங்கு காய்ச்சல் பரவாமல் தடுக்க ஓசூர் மாநகராட்சி அதிகாரிகள் தீவிர ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த பெங்களூரில் அதிவேகமாக பரவி வரும் டெங்கு காய்ச்சலை ஓசூர் பகுதிக்கு பரவ பரவ விடாமல் தடுக்கும் நோக்கத்தில் பல வகை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மாநகராட்சி அதிகாரிகள் எடுத்து வருகின்றனர். அதில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதுடன் டெங்கு காய்ச்சல் பரவாமல் தடுக்க வழிமுறைகள் செய்முறை விளக்கம் கொடுத்து வருகின்றது. மேலும் ஓசூர் பகுதியில் அதிகப்படியான தொழிற்சாலைகள் உள்ளதால் தொழிற்சாலைகளுக்கு சென்று நன்னீர் தேங்கியுள்ள டெங்கு கொசுவால் லாபமாக உருவாகியுள்ளதாக என ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதன் தொடர்ச்சியாக இன்று ஓசூர் தொழிற்பேட்டை சிப்காட் ஒன்றில் உள்ள ஒரு சில தனியார் தொழிற்சாலைகளில் மாநகர நல அலுவலர் டாக்டர் பிரபாகரன் தலைமையில் மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது தனியார் தொழிற்சாலைகளில் தேங்கி வைக்கப்பட்டிருந்த குப்பை கிடங்குகளில் மற்றும் ட்ரம் பெயிண்ட் பாக்ஸுகளில் உள்ள தண்ணீரில் டெங்கு கொசுக்கள் முட்டைகள் வைத்து லாவகலமாக உருவெடுத்து அதன் பிறகு அபாயகரமான டெங்கு கொசுவாக மாறும் வகையில் அப்பகுதி முழுவதும் கண்டறியப்பட்டது. டெங்கு நோய் பரவக்கூடிய இடமாக அபாயகரமான பகுதியாக அறிவித்த மாநகராட்சி அதிகாரிகள் உடனடியாக தொழிற்சாலையின் அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் விநியோகம் செய்து இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் அப்பகுதி முழுவதும் பிளீச்சிங் பவுடர் கலந்த தண்ணீரால் சுத்தம் செய்து மீண்டும் டெங்கு கொசுக்கள் நன்னீரில் முட்டையிட முடியாத அளவிற்கு.